ஒரு வாரங்களுக்கு முன்பு இந்த வழியாக நடந்து சென்ற போது நன்றாக வளர்ந்திருந்த ஒரு அத்திக்கன்றை பார்த்தேன். ஒரு வாரம் கழித்து இன்று வந்து பார்த்தபொழுது தான் எனக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த நாட்டு அத்திக்கன்று வளர்ந்திருந்த பகுதியைச் சுற்றி எலிகள் வலையை தோண்டியிருந்தன. எலிகள் வலையை தோண்டியது மட்டுமல்லாமல் அந்த செடியையும் முற்றிலுமாக கடித்து வைத்திருந்தன. இந்த நாட்டு அத்திக்கன்றுக்கு எங்கே இருந்தால் பெரிய எதிர்காலம் கிடையாது. இதை பக்குவமாக வேரோட பிடுங்கி கொண்டு வந்து வளர்த்து கொண்டு போய் நீர்நிலைகள் தான் நடலான்னு இருக்கேன். பொதுவாக இந்த மாதிரி எலி வலைகளுக்கு அருகில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இதற்குள்ளாக விஷ உயிரினங்கள் ஏதானும் இருக்க வாய்ப்புள்ளது. இது போன்று செயல்படும் போது மிக கவனமாக செயல்பட வேண்டும். அந்த அத்திக்கனை பிடுங்கி கொண்டு வரும் வழியில் இந்த இந்திய பாதாம் கன்றும் வேறொரு கன்றும் வளர்ந்திருந்தது. இவற்றை பிடுங்கி நடுவது போன்ற வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். நான் கொண்டு வந்த அத்திச்செடியோட வேர் கொஞ்சம் நீளமாக இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் வெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த குட்டி ஜாடியில் மண்ணை நிரப்பி அந்த செடியும் நட்டுக்கலாம். பக்கத்துலேயே வந்து உட்காந்து இருக்கிறவர் என்னோடய மகன் பிரபஞ்சன். அவ்வளோதான், நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுறோம். நான் ஏற்கனவே வளர்க்குற செடிகள் தான் இவை. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மரக்கன்று நட்டு வளங்க. நன்றி.